அனைவருக்கும் வணக்கம். இந்த குழந்தைக்கு உதவி கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லி கொண்டு வர சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போனேன்னு அவர் சொன்ன ஒரே வார்த்தை, அதாவது அடித்து தூக்கி வீசினதில் எலும்புகளாக உடஞ்சி நரம்புகளாக வீக் ஆகிடுச்சுங்க. அதனால் இப்போதைக்கு இந்த குழந்தை நடக்க முடியாது. நடக்கிறதுக்கு எப்படி ஒரு ஆறு மாதம் ஆகும். ஆனால் சாப்பாடெல்லாம் எடுத்துக்கும். அடித்து தூக்கி வீசினதில் ஒரு கண் போயிடுச்சுங்க. வலது கண் வந்து சுத்தமாகவே இதாகிடுச்சு. அதை உடனே ரிமூவ் பண்ணி ஆகணும், இல்லைன்னா அழுகிடுன்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சவங்க தயவு செஞ்சு இந்த குழந்தைக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கள். கண் ஆப்ரேஷன் பண்ணிடலாம். எத்தனை நாளைக்கு இந்த குழந்தை நம்ம கூட ட்ராவல் பண்ணுங்கிறது தெரியாது. ஆனால் வலியும் வேதனையும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு அந்த குழந்தை நம்ம கூட இருக்கும். ரொம்ப சின்ன குட்டிங்க, பார்க்குறக்கே ரொம்ப பரிதாபமாக இருக்குது. நான் எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட் எய்ட் கொடுத்துருக்குறேன். மேடம் வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்ணை எடுத்துடலாம், அப்புறம் ஆறு மாதம் கழித்து அவள் நடக்கிறாளா நடக்கலையான்னு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நரம்பு டானிக்கு, எலும்பு டானிக்கு எல்லாம் கொடுக்கலாம். சத்தான ஆகாரம் கொடுத்தா அந்த குழந்தைக்கு எலும்பு கூடினாலும் கூடுன்னு சொல்லியிருக்காங்க. நாலு காலுமே உடஞ்சிருக்குங்க. நன்றி, வணக்கம்.